இப்படித்தான் நிற்கும் அவங்க. அப்ப நெஞ்சிலிருந்து வருகிற வணக்கம் என்ப கரம் குவிதல் என்றால் இதுதான் கரம் குவிதல். சிரங்குவிதல்னா இங்க சிரங்குவிக்கும். இந்த ரெண்டுக்கு நடுவுல தாங்க குருநாதனுக்கான வணக்கம். குருவை வணங்கும் போது புருவ மத்தியில வணங்கும். நம்ம தீக்கை பண்ணுகின்ற பொழுது அந்த குருநாதரை இங்க வச்சுதான் வணங்குறோம். குருநாதருடைய திருவடியை வணங்கும் போதெல்லாம் புருவ மத்தியில வச்சு வணங்குறோம். அப்ப இங்கு உள்ள மகிழ்ச்சிக்கு இது ஓங்குவிப்பதற்குரியது, குரு வணக்கத்துக்குரியது புருவ மத்தி. லாடத்தானம் என்று சொல்லக்கூடிய மெய் உணர்வுக்குரிய இடத்துல தான் குருவை நாம வணங்குகிறோம் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அப்ப இப்படி வணங்கினா ஒரு மகிழ்ச்சி நமக்கு உண்டு. அப்படியே கரம் குவித்து எப்படிங்க தலைக்கு மேல குவித்தோம்னா அந்த மகிழ்ச்சி, அதாவது தலையார கும்பிட்டும்பார். எப்படி கும்பிடணும்னாரு அப்பர் சாமி சொல்றார், தலையார கும்பிட்டு கூத்து மாடினார்ல. இப்ப தலையார கும்பிடுதல்னா என்ன அர்த்தம்? தலைக்கு மேல கரம் குவிக்கும். அப்படி குவிக்கிறது, இப்படி குவித்து அந்த பெருமானை வணங்குதல் வேண்டும். இதுல ஆண் பெண் என்ற பாகுபாடெல்லாம் இல்லைங்க. நாம பொதுவாக அப்பெல்லாம் பெண்கள்லாம் தலைக்கு மேலே கை குவித்து வணங்கக்கூடாது அப்படிம்பாங்க. காரைக்கால் அம்மையார் அற்புத திரு அந்தாதியில தலையார கும்பிடுதலை அவங்க பாடியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய சைவ நெறியில அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அது என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய உடற்கூறு அமைப்பில் மற்றவருடைய கவனத்தை அது சிதைக்கக்கூடியதாக இருப்பதனால அப்படி கவனமாக வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக வணங்கவே வேண்டான்ட்டாங்க. ஆமாம், கவனமாக வணங்க வேண்டும் என்பது கருத்தை நினைவிற்கொள்ள வேண்டும். எனவே தலைக்கு மேல் குவித்து வணங்கினால் நம்மை இறைவன் மேலும் மேலும் உயர்வுக்கு கொண்டு போய் சேர்த்திடுவான். அப்ப கரங்குவிதலும் வணக்கம்தான், சிரங்குவிதலும் வணக்கம்தான். இரண்டு வகையான வணக்கமும் சைவ நெறி நமக்கு சொல்லுகிறது. அதனால கரங்குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும். யாரெல்லாம் சிரம் குவிகிறார்கள் அவங்களை ஓங்குவிக்கின்ற சீரோன். சீர் அப்படின்னாவே ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவோம், பெருமை உடையவன். அந்த பெருமையுடையவனுடைய கழல்கள் வெல்வதாகுக என்பது.